இந்த தை அமாவாசை அன்னைக்கு இந்த பிரத்யங்கரா யாகம் ஏன் பண்ணணும், இதுல ஏன் கலந்துக்கணும், நிறைய பேர் டவுட் இருக்கும். ஒரு சாதாரணமாக ஒரு அடிபட்டுருத்துனா கையில் கீச்சிருத்துனா தேங்காய் எண்ணெய் போட்டாலே சரியாயிடும். கொஞ்சம் ஆழமாக அறுத்துருத்துனா தையல் போடணும். ஆனால் ஃப்ராக்சர் ஆகிடுதுன்னு சொன்னால் பெரிய பெரிய என்ன சர்ஜரி பண்ணால் ஆப்ரேஷன் பண்ணணும். அப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் போட்டால் சரியாகாது. அதே மாதிரி சின்ன சின்ன பாவங்களுக்கு கோயிலில் போய் விளக்கேற்றி சுவாமி தரிசனம் பண்ணி ஒரு அபிஷேகம் பண்ணாலே சரியாயிடும். ஆனால் பெரிய பாவங்கள்லாம் பண்ணி ரொம்ப அகால துர்மரணம், பெரும் வியாதி, தீராத கடன், தீராத வியாதி, தீராத பாய், இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள், சத்துரு பாதைகள், திருஷ்டி பாதைகள்லாம் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மகா பிரத்யங்கர யாகத்தில் போடக்கூடிய இந்த மிளகாவத்தில் வேப்பனங்களை போட இந்த யாகம். இந்த யாகத்தின் மூலமாக தான் அந்த பாவம் போகும். இது ஒரு ஆப்ரேஷன் மாதிரி. இந்த ஆப்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் கலந்துட்டா எப்பேற்பட்ட சத்துரு பாதை, திருஷ்டி பாதைகள்லாம் போயிடும். உடனே இந்த யாகத்தில் கலந்துக்கிறவா இந்த கீழ்கண்ட நம்பருக்கு உடனே தொடர்பு கொண்டு உடனே புக் பண்ணுங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்கு.